ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Anisha_samayalarai ஒரு nongu paal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, குடல் புண்ணு எல்லாத்தையும் ஆற்றக்கூடிய தன்மை இந்த நொங்கு பாலுக்கு இருக்குது. அதுக்கு நான் நொங்கு வாங்கி வச்சுருக்கிறேன். இதை இப்போ நம்ம உரித்து சுத்தம் பண்ணி நொங்கு பால் போடலாம். இப்போ உரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நொங்கு நான் நல்லா தோல் உரித்து 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். மாட்டுப்பால் நான் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பாலை ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அரைஞ்சதுக்கப்புறம் இன்னும் 2 டம்ளர் ஊற்றி இங்கே பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்தலாம். இந்த பால் சட்டியில் இன்னும் ஒரு 1.5 டம்ளர் பால் இருக்கும். இந்த பாலில் நான் அரைச்சி வச்ச நொங்கு பாலை இதில் சேர்த்திடலாம். இந்த நொங்கு பால் குழந்தை பிறந்த தாய்மாருக்கு, அப்புறம் இந்த டெய்லரிங் வேலை செய்கிற ஆம்பளைங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் யாராவது டெய்லர் இருந்தால் நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. யாராவது குழந்தை பெற்றிருந்தாலும் செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்டு வயசு பொண்ணுங்க, வயசு பசங்களுக்கு இதெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு வர்ற அந்த ஹார்மோன் பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாகும், நல்லாயிருக்கும். வயசு பொண்ணுங்களுக்கு பீரியட் சமயத்தில் இதெல்லாம் குடித்தாச்சுன்னா இந்த வயிறு வலி பிரச்சனை இல்லாமல் அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. ரொம்ப நல்லது, பண்ணி கொடுங்க. இப்போது இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் தண்ணியை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து ஊற்றிட்டேன். இதை நீங்கள் வெளியில் வாங்கி குடிக்கிறத விட வீட்டில் நொங்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் செஞ்சு குடிக்கிறது ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுகாதாரமாகவும் இருக்கும். வெளியில் வச்சுருக்க நொங்கு பால்லாம் ஒரிஜினலாக பண்ணுவாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பரான நொங்கு பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு, உங்கள் ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு இந்த நொங்கு பால் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமானது. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.